mannar வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் ஏற்பாட்டில் mannar பள்ளிமுனை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று காலை பத்து மணி அளவில் mannar பள்ளிமுனை பெருக்க மரத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது.
அவருக்கு தெரியும் அங்கால என்ன வாடு.
இதன்போது mannar மாவட்டத்தில் யுத்த காலத்தில் தங்கள் பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள், முப்படையினரால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளின் பெற்றோர்கள் உறவினர்களால் இணைந்து mannar பள்ளிமுனை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பள்ளிமுனை பொதுமக்கள், இளைஞர்கள், யுவதிகள் உட்பட அதிகளவான மக்கள் உணர்வு பூர்வமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சியை அருந்தி சென்றனர். அதே நேரம் அப்பகுதிக்கு விஜயம் மேற்கொண்ட சிங்கள மக்களும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை ஆர்வத்துடன் அருந்தியமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் தொடக்கத்தை தொடக்கி வைக்கிற நாங்கள் பதினஞ்சாவது வருஷ நினைவு நாளாக தொடக்கிறோம். என்னென்னு சொன்னால், முள்ளிவாய்க்கால் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். முள்ளிவாய்க்காலில் எவ்வளோ சுமைகளோட அந்த மக்கள் அந்த கஞ்சிக்காக, அந்த கஞ்சிக்கு கூடி வழி இல்லாமல் அந்த நேரத்தில் நின்றது. அதை நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அதை நினைவுபடுத்தவணும், எங்களோட தமிழ் இனத்துக்கு நினைவுபடுத்தவனும் வருங்காலத்துக்கு நினைவுபடுத்தவணுன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த முறை வீடு வீடா சென்று, இந்த அம்மாக்கள் வீடு வீடா சென்று ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு புடியரிசி தான் வேண்டி நாங்கள் ஒவ்வொரு புடியரிசி வேண்டி, தேங்காய் வேண்டி, விறகு வேண்டி அப்படியே நாங்கள் சேர்த்து தான் இன்றைக்கு இந்த கஞ்சியை நாங்கள் இதில் காய்ச்சி கொண்டு காய்ச்சி பரிமாறிக்கொண்டு நிற்கிறோம். ஏன்னு சொன்னால் வருங்கால சமுதாயம், வருங்கால எங்களோட இளைஞர்கள் இதை பற்றி அறிஞ்சிருக்கணும். ஏன்னு ஒருத்தருக்குமே தெரியாது. இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்கால் என்று சொன்னால் முள்ளிவாய்க்கால்னா முள்ளிவாய்க்கால் நினைக்கிறோம் இல்லையா? அந்த இடத்துல எங்களோட மக்கள் அந்த நேரத்தில் என்ன பாடுபட்டவைகள், என்ன துயரப்பட்டவைகள், என்ன துன்பப்பட்டவைகள், அந்த கஞ்சிக்கு அந்த நேரத்தில் என்ன அந்த கஞ்சியை வேண்டி கொண்டு போன புள்ள கூடி அந்த இடத்துல இல்லை. அந்த கஞ்சியோட இறந்து போய் அதில் கிடந்தது முள்ளிவாய்க்கால் நேரத்தில். அப்போ அந்த கஞ்சியை குடிக்கக்கூடிய அந்த பாதகர் விட இல்லை. ஆஹ் அப்படியான நேரத்துல அந்த கஞ்சியை குடிக்க விடாமல் அந்த கஞ்சிக்காக போராடி அந்த கஞ்சியை காய்ச்சி கொடுத்த அந்த மக்களை கூடி அந்த இடத்துல இல்லை, இந்த இன்றைக்கு இல்லை. அதனால நாங்கள் அந்த வலி சுமந்த அம்மாக்கள் நாங்கள் காணாமலாக்கப்பட்டு எங்களோட பிள்ளைகளும் இன்றைக்கு பதினஞ்சு வருஷம் காணாமலாக்கப்பட்டு அதை நினைச்சு நாங்கள் இன்றைக்கு இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை ப mannar மாவட்டத்தில் பள்ளிமுனையில முதல் முதல் தொடக்கி வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு கிராமம் கிராமமாக இந்த பதினெட்டாம் தேதி வரையும் கொடுத்து கொண்டிருப்போம். இது நினைவாக எல்லாரும் இதுல தமிழ் இனம் முழுக்களும் இதுல ஒன்று சேர வேணும். என்னன்னு சொன்னா அப்பதான் இந்த முள்ளி வாய்க்காலண்டா என்னன்னு தெரியும், வலியண்டா என்னன்னு தெரியும், சுமையண்டா என்னன்னு தெரியும். மற்ற ம காணாம போன அம்மாக்கள் மட்டும் இதுக்கு பாதகம் இல்லை, எல்லாரும் தான். என்னன்னு சொன்னா தமிழனா பிறந்தா எல்லாரும் தான் இதுக்கு நீங்கள் வர வேணும், எல்லாரும் தான் இதுல ரெண்டு பங்கு பெற வேணும், எல்லாருக்கும் தான் இது உரியது, தமிழ் இனத்துக்கு உரியது இது.